இது பாளையங்கோட்டை சாந்தி நகர். அந்த பொதுநலச்சங்கம் கட்டடத்துக்காக போர்வெல் போடுறதுக்காக ஒரே ஒரு ஸ்கேனு. அங்கே பில்டிங் உள்ளே பார்க்க முடியாது, அதனால் ரோட்டு ஓரம் பார்த்து அதை உள்ளே கொடுத்துருவேன். இங்கே வந்து கிழக்கு மேற்க பாறை அமைப்பு, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறேன். பதினோரு மீட்டர் லென்த்து. இது ஆழம் வந்து ஒன் நூற்றி முப்பது மீட்டர் ஆழம். இதுதான் சாந்தி நகர் மெயின் ரோடு. எதுக்கு உள்ளது போலீஸ் குவார்ட்டர்ஸு. இங்கே எல்லாம் தண்ணி வந்து அறுபது அடிக்குள்ளே வரணும். முப்பது முப்பத்தஞ்சு அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். எழுபது எண்பது அடி ஆழம் சிதைவு இருந்தால் மூணு இன்ச்சு தண்ணி வந்துடும். இந்த இதில் ஒரே ஒரு ஸ்கேன் தான் பண்ண முடிஞ்சது. சாந்தி நகர் பொதுநல அபிவிருத்தி சங்கம். இதில் ஒரு போர்வெல் போடுறதுக்கு போகிறாங்க. அதுக்கு ஆய்வு பணி செய்யறதுக்கு உள்ள இடமே இல்லை. பத்து மீட்டர் லென்த்து வேணும், இல்லை. இது தெருவில் வச்சு பார்த்ததில் ரெண்டு இடம் மிக மிக சுமாரான இடம். அதில் ரெண்டு இடம் மார்க் பண்ணி கொடுத்துருக்கு. இங்கே ஒரு இடம், இதில் ஒரு இடம். அதாவது இந்த ஏரியா ஜியாலஜி ஹார்ட் ராக் தான், கருங்கல் பாறை. ஐம்பது அடி அறுபது அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை வந்துடும். இருபது அடி தான் கேசிங் பைப் இறக்கணும். முப்பத்தஞ்சு அடியிலேருந்து அறுபத்தஞ்சி எழுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம், ஈரம் அல்லது கொஞ்சம் சகதி. அதாவது ஒரு இன்ச்சுக்குள்ளே எதிர்பார்க்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அதிகப்படி எட்டு லிட்டர், நூற்றி இருபது லிட்ரு, நூற்றி இருபது அடி ஆழம் போட்டு ஒன் ஹெச்பி ஜெட்டு வைக்கலாம்.
இருபத்தஞ்சி ஏக்கர் இருபது பேர் வேணுமா நம்ம நிலம் பார்த்துருவோம்.
சரி, ஓகே பாஸ், கிளம்பிட்டு. இதான் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அறுபது அடிக்குள்ளே தான் ஒரு கொஞ்சம் ஈரம் தான் இருக்குது. இருபது அடி மட்டும் கேசிங் பைப் இறக்கி அறுபது அடிக்குள்ளே உள்ள கசிவு தண்ணீரை ஸ்டோர் பண்ணதுக்காக கொஞ்சம் ஆழமாக போட்டுக்கலாம். ஒன் ஹெச்பி ஜெட்டுனா நூற்றி இருபது நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே போட்டால் போதும்.